sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தங்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. இன்று பிள்ளையார் கோவிலுக்கு பச்சரிசி தானம் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்திலேயோ அல்லது வேலை செய்யும் இடத்திலேயோ சில வருத்தங்கள் ஏற்படலாம். ஆகவே பரணி நட்சத்திரக்கார பெண்கள் இன்று விநாயகர் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இன்று நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ராசியில் குரு மற்றும் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்க குரு சந்திர யோகம் மற்றும் சந்திர மங்கள யோகத்துடன் அமைந்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதோ அல்லது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதோ இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று தன லாபங்களும் உண்டு. இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், தன லாபங்கள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக அவர்கள் பிறந்த இடத்தால் லாபங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் மற்றும் மற்ற பிற முதலீடுகளிலும் நல்ல லாபங்களை ஈட்டலாம். வியாபாரிகளுக்கு அமோகமான நாளாக அமைகிறது. இன்று புதன்கிழமை கிருஷ்ணர் ஆலய வழிபாடு சிறந்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசியில் புதன் இருப்பதும் சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் மற்றும் ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக அமையும். ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றுவதோ அல்லது நெய் தானம் கொடுப்பதோ சிறப்பு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று வெளியூரிலிருந்தோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய முக்கியமான முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பதோ நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அதைத் தொடர்ந்து பெருமாள் ஆலயத்தில் துளசி அர்ச்சனை செய்வது சிறப்பு.
கன்னிராசி நேயர்கள், ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவ்வப்போது உங்களுக்கு தூக்கமின்மையை கொடுக்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகளும் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் குடும்ப குழப்பங்களை தீர்க்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு பலனை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்பட்டு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். பிரிந்த குடும்பங்களோ அல்லது பிரிந்த நண்பர்களோ ஒன்று சேருவது இன்று உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைத்து கொடுப்பார். விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பது மனக்குழப்பத்தை கொடுக்கும். ஆகவே இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவதோ மாற்றுவதோ அல்லது நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவதோ மாற்றுவதோ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்று நல்ல முடிவுகளை எடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக அமையும் மாலை நேரத்தில். இன்று காலை வேளையில் நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றுவது மற்றும் புதன்கிழமை இன்று பச்சை பயறு தானம் செய்ய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் இந்த தானம் சிறப்பு பரிகாரமாகும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நல்ல செய்திகள் வரும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு செவ்வாய் அவ்வப்போது நமக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று வெளியூர் பிரயாணங்கள் செய்வதோ அல்லது உள்ளூர்லேயே அலைச்சல்களோ நண்பர்களுக்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிறைவு கிடைக்கும். வேலையில் திருப்தியும் மற்றும் வேலையில் புதிய மாற்றங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று இஷ்ட தெய்வ ஆலய வழிபாடு சிறந்தது.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுவதும் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தேர்ச்சியும் பார்க்கலாம். ராசியில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் சூரியனும் இருப்பது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அவ்வப்போது மனக்குழப்பங்கள், மன கிளேசங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். இன்று நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் வரும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசியலில் இருப்பவர்கள், அரசாங்க வேலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல ஒரு முக்கியமான செய்தி காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவ்வப்போது நமக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். ஆனால் பெரிதளவு பாதிப்புகள் இல்லை. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் நமக்கு நன்மையை தருவார். இன்று நாள் முழுவதுமே ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும், வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும், கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களால் முடிந்த அளவு இன்றைய நாளில் கடன் தீர வழி பிறக்கும். இன்று மீனராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ராமர் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றுவதும் நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தோஷம் தரும் கிரக சேர்க்கையில் இன்று செவ்வாய் சனி இந்த கிரக சேர்க்கை எந்த மாதிரியான தோஷத்தினை தரும்?
அதாவது இன்னைக்கு கேள்வியில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி காம்பினேஷன். ஆக்சுவலா செவ்வாய் சனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிரகமுமே வந்து ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ் தான். செவ்வாய்க்கு சனி நட்பு, சனிக்கு செவ்வாய் நட்பு தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அது நல்லதில்லை. இப்போ ஒரு வீட்லயே ரெண்டு கிரிமினல் இருந்தால் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வச்சா நல்லவங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா குட்டி சவர் மாதிரி தான். இப்போ இது லக்னத்தில் இருந்தால் ஹெல்த் ப்ராப்ளம் வரும், ரெண்டில் இருந்தால் குடும்பத்தில் குழப்பம், இல்லை நமக்கே வார்த்தைகள் வந்து you cannot be sweet in your words, சல்லு சல்லுன்னு எரிஞ்சு விழறது, எப்போ பாரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கிறது, குடும்பத்தை பார்த்தா பிடிக்காம போகிறது, இதெல்லாம் ரெண்டில் இருந்தால் இருக்கும். மூணாம் இடத்துல இருந்தால் தாயாருக்கு எப்போ பார்த்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாடு. சில பேருக்கு அந்த மூன்றாவது இடம் அப்படிங்கும்போதே அண்ணன் தம்பிங்க எல்லாம் விரோதம். நாலாம் இடம் இருந்தாலும் அப்படிதான். வண்டி வாகனத்தில் போனால் எப்போ பாரு ஆக்சிடென்ட்டு, காலில் அடிபட்டுக்கிறது, கையில் அடிபட்டுக்கிறது. அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா இது பிள்ளைங்களால எப்போ பாரு தொல்லை. ஆறாம் இடத்துல இருந்தால் கடன், ஏழாம் இடத்துல இருந்தால் பொண்டாட்டி மனைவி சரியில்லை, எட்டாம் இடத்துல இருந்தால் தாம்பத்தியம் இல்லை, ஒன்பதாம் இடத்துல இருந்தால் பித்ருக்களினுடைய பிரச்சனை, பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலில் வந்து பேக் ஸ்டாப் பண்ணிகிட்டே இருப்பா. ஸோ லாபத்தில் இருக்கும்போது சரின்னு பரவாயில்ல, பட் அப்போ கூட வியாபாரமும் இல்லை லாபத்தில் இருக்கும் பொழுது அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் பன்னிரெண்டாம் இடம் தூக்கம் இல்லாமல் பண்ணிடும். ஸோ இந்த காம்பினேஷனில் ஏதாவது ஒன்றாவது நான் நல்லது சொன்னேன்னா பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள. ஸோ கிரக தோஷங்கள்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் சனி சேர்க்கை, அதுவும் சிம்மத்தில் இருந்தால் அது ரொம்ப ரொம்ப நம்ம வந்து we have to be careful about தட்னு சொல்லலாம். ஸோ இது வந்து எப்படி ஏழாம் இடத்துல இருக்கா ஆறாம் இடத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன நேயர்களே, இன்று நான் ஜோசியம் சொல்லி தரல அப்படின்னா கூட I think ஒரு அவேர்னஸ்க்கு இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.